வணக்கம், welcome to TNPSC Sarkar. Hi friends, ரொம்ப நாளாக நம்மளோட யூடியூப் சேனலில் வந்துட்டு வீடியோஸ் வந்து நான் போடவே இல்லை. Because நான் வந்து போஸ்டிங் வாங்கினதுக்கு அப்புறம் தான் வந்து சேனல் பக்கமே வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வரவே இல்லை. போஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் தானே உங்களை கைட் பண்ணுறதுக்கு நான் வந்து தகுதி அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால தான். ஸோ இப்போ வந்து நான் போஸ்டிங் வாங்கிட்டேன். நான் நினச்ச மாதிரி குரூப் 2Aல வந்துட்டு பிசி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு அசிஸ்டண்ட்டாக வந்துட்டு போஸ்டிங் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு 5th டே வந்து கவுன்சிலிங் வந்து இருந்தது. அந்த கவுன்சிலிங் அன்னைக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணாங்க, ஸோ எப்படி அந்த கவுன்சிலிங் போச்சு, என்னென்ன ப்ரொசீஜர் வந்து அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து 5th டே கவுன்சிலிங், அதாவது 15ஆம் தேதி வந்துட்டு கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. 18ஆம் தேதி சனிக்கிழமை, ஓகேங்களா, 4th டே. 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு லீவு. ஸோ 20ஆம் தேதி 5வது நாள் கவுன்சிலிங். எனக்கு காலையில் 11:30க்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க. டேபிள் நம்பர் 7, ஓகேங்களா. வரப்போ மெமோ கொண்டு வரணும், சர்டிஃபிகேட்ஸ் என்னென்னலாம் நம்ம இ சேவை மையத்தில் அப்லோட் பண்ணமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் எக்ஸ்ட்ரா வந்து எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு செட்டு ஜெராக்ஸும் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ நைட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்து நாங்கள் சென்னை ரீச் ஆகிட்டோம். ஸோ நமக்கு எதுக்கு சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC office பக்கத்துலேயே ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் வந்துட்டு ரூம்ஸும் வந்து அவைலபிளாக இருந்தது. ஸோ ஃபேமிலியோட போயிட்டு ரூம் எடுத்து அங்கே ஸ்டே பண்ணிட்டோம். காலையில் கிளம்பி கவுன்சிலிங் வர்றதுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்களுக்கு 11:30க்கு வர சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு 1 hour முன்னாடியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். 9:30 10 o'clockலாம் வந்து நான் TNPSC office முன்னாடி நாங்கள் போய் நிற்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எனக்கு முன்னாடி பேட்ச் 10 o'clock பேட்சும் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ கூட்டம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்தது. ஏன்னா காலையில் 200 பேர், ஆஃப்டர்நூன் 200 பேர் அப்படிங்கும்போது அந்த 200 பேரோட ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அப்படிங்கும்போது அந்த ரோடே ஃபுல்லாக வந்து ஒரு கோயில் திருவிழா நடந்தால் எப்படி இருக்கும், அந்த கோயில் பக்கத்தில் பயங்கர கூட்டமாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி TNPSC ஆஃபீஸே வந்து ஒரு கோயில் மாதிரியும், இப்போ அங்கே உள்ளே போகிறவங்கெல்லாம் வந்து சாமி பார்க்க போகிறவங்க மாதிரி ரொம்ப பயபக்தியோட அவ்வளோ கூட்டமாக வந்து இருந்தது. ஸோ யார் யாருக்கு என்னென்ன டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட வந்து அங்கே நின்றுட்டு இருந்தோம். ஸோ 10 மணி பேட்ச் வந்து கூப்பிட்டுட்டாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி அவங்க வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC office, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த செவுரும் வந்து தெரியுது பாருங்க. ஸோ அந்த செவுத்துக்கிட்ட தான் நின்று நம்ம ஃபோட்டோ எடுக்கணும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் கேட்டு. கொஞ்சம் தூரம் தள்ளி போனால் அந்த மரத்துக்கு அந்த பக்கம் வந்து செகண்ட் கேட்டும் வந்துட்டு இருக்குது. அந்த கேட் வழியாக நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னா நம்ம மெமோ காமிச்சிட்டு அங்கே போலீஸ்லாம் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க தான் வந்து வெரிஃபை பண்ணாங்க. மெமோவை வந்து வெரிஃபை பண்ணிட்டு தான் உள்ளே வந்து அலோவ் பண்ணாங்க. கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ சப்போஸ் உடம்பு சரியில்லை அப்படின்னாலோ, இல்லை ப்ரெக்னென்ட் லேடி வந்திருக்காங்க அப்படின்னாலோ, இல்லை அவங்களுக்கு உதவிக்கு ஆள் தேவைப்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னாலும் கூட வந்து யாராவது ஒருத்தர் வந்து அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி எல்லா கேண்டிடேட்ஸுக்கும் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. கேண்டிடேட் மட்டும்தான் வந்துட்டு உள்ளே போகணும். கீழே வந்து ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா இருக்குது. அந்த பார்க்கிங் ஏரியாவில் வந்துட்டு ஃபுல்லாக லைனாக வந்து சேர் போட்டுறாங்க.
ஒவ்வொரு டேபிளுக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 கேண்டிடேட்ஸு. கேண்டிடேட்ஸோட சர்டிஃபிகேட்டை வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு ரெண்டு ஆஃபீஸர்ஸ் வந்து இருக்காங்க. TNPSC officers வந்து 2 பேர் வந்து இருக்காங்க. அவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த டேப்ல வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த டேப்ல வந்து அவங்களுக்கு வந்துடுது. அதே மாதிரி ஒவ்வொரு டேபிள்லையும் என்னென்ன கேண்டிடேட்ஸ் யார் யார் வராங்க அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டும் வந்து அவங்க கைக்கு போயிடுது. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம இப்போ எனக்கு டேபிள் நம்பர் 7 அப்படின்னு சொன்னால் நான் 7ல் போயிட்டு உட்கார்ந்த உடனே எனக்கு முன்னாடி 2 சார் வந்து உட்காந்துருந்தாங்க. ரொம்ப கேஷுவலாக தான் வந்து இருந்தாங்க. நம்ம தான் வந்து ரொம்ப பயந்துட்டே போகிறோம், சர்டிஃபிகேட்ல எதுவும் பிரச்சனை இருக்குமோ, ஏதாவது சொல்லிடுவாங்களோ, இல்லை ஏதாவது மறந்துருப்போமோ, அந்த மாதிரி ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. பட் அவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக தான் வந்துட்டு வெரிஃபை பண்ணாங்க. அந்த ஒரு லிஸ்ட்டு மாதிரி அவங்க கையில் வச்சுருந்தாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்துட்டு அந்த கேண்டிடேட்ஸோட நேமு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தது. ஸோ நேம் நம்ம சொன்ன உடனே வந்து அந்த பேப்பரில் வந்து டிக் பண்ணிட்டாங்க. டிக் பண்ணிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் இ-சேவை மையத்தில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணீங்களோ அது எல்லாமே கையில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, சேம் ஆர்டரில். ஸோ சேம் ஆர்டரில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் 10th, அப்புறம் 12th, அப்புறம் யூஜி டிகிரி, பிஜி டிகிரி, இதெல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். சரிங்களா? எக்ஸ்ட்ரா அவங்க ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட கேட்பாங்க, அது மட்டும் நம்ம எடுத்து கொடுத்தா போதும். ஸோ அவங்க வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு ஓகே எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, செக் பண்ணிட்டு நம்மக்கிட்ட கொஷின் கேட்குறாங்க எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து சர்டிஃபிகேட்டில் ஏதாவது தெளிவாக இல்லாத பட்சத்தில் அப்பா பேர் என்ன, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதுக்கு முன்னாடி வந்து ஜாப்ல இருக்கீங்களா, இல்லை ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குறீங்களா, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கிறாங்க. ஜாப்ல இருக்கோம் அப்படின்னா என்ஓசி வந்து கேட்குறாங்க அடிஷ்னலாக. ஸோ என்ஓசி வந்து நம்ம கொடுக்கணும். ஸோ எல்லாமே வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க டேப்ல வந்துட்டு சர்டிஃபிகேட்ஸ்லாம் நம்ம திரும்பி வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைன் பண்ணணும். ஸோ சைன் பண்ணிவிட்டு அவங்க சேவ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ கவுன்சிலிங்க்கு வந்து உங்களை கூப்பிடும் போது நீங்கள் போனால் போதும். அது வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் பின்னாடி கேண்டீன் இருக்குது. ஸோ நீங்கள் கேண்டீனில் டீ சாப்பிட்டு வெயிட் பண்ணலாம். கேண்டீன் பக்கத்தில் வந்து கவுன்சிலிங் ஹால் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் கூப்பிடும் போது உள்ளே போய்க்கலாம். ஸோ நாங்கள் வந்து வெரிஃபைலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதுதான் வந்துட்டு கவுன்சிலிங் ஹால், ஓகேங்களா? ஸோ கேண்டீனில் போய்ட்டு டீ சாப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு 200 மெம்பர்ஸ்க்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எங்களை வந்து அலோவ் பண்ணாங்க. ஸோ மொத்தமாக 200 பேரையுமே வந்து உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. சரியா? ஸோ ரெண்டு டிவிஷனாக வந்து பிரித்து லெஃப்ட் சைடு ஒரு 100 பேர், ரைட் சைடு ஒரு 100 பேர், அந்த மாதிரி வந்து அந்த மெமோ நம்ம கொண்டு போகணும். உள்ளே போகும்போதே அந்த மெமோ அந்த தரவரிசை என்ன வச்சு தான் ஒவ்வொருத்தராக நம்பர் படி கூப்பிட்டு தான் சேர்லேயே வந்து உட்கார வைக்கிறாங்க. ஸோ உள்ளே போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து கவுன்சிலிங் ஹாலு.
ஸோ இங்கே வந்து தெரியுது பார்த்தீங்களா, இங்கே வந்துட்டு ஒரு டிஸ்பிளே வந்து தெரியுது இல்லையா? ஸோ இந்த டிஸ்பிளேல வந்துட்டு நமக்கான வேக்கன்சி வந்து போயிட்டே இருக்கும். ஸோ போஸ்ட் கோடு, அந்த போஸ்ட் நேமு, ஸோ அதில் வந்து எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ நான் இதை வந்து வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வந்து நோட் பண்ணிட்டு இருக்கனால என்னால் ஃபுல்லாக வந்து எடுக்க முடியல. ஸோ உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சும்மா ஒரு கிளிக் மட்டும் நான் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி இருக்கவங்கலாம் ரேங்க் வைஸ் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்ம அப்புறம் நோட் பண்ணிட்டே வரணும். நம்ம மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 டிபார்ட்மெண்ட், நான் வந்து ஒரு 7-8 டிபார்ட்மெண்ட் கிட்ட ப்ரையாரிட்டி கொடுத்து எழுதிட்டு போயிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு தேர்டு ப்ரையாரிட்டிலேயே வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ பிசி அப்படிங்கிறதுனால மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட்டு 4 டேஸ்லேயே வந்து பாதி வேக்கன்சி வந்து ஃபுல்லாக, பாதின்னு முக்கால்வாசியே வந்துட்டு ஃபில் ஆயிடுச்சு. கொஞ்சம் தான் வந்துட்டு வேக்கன்சி இருந்தது. அதில் நமக்கு சூட் ஆகுற டிபார்ட்மெண்ட்லாம் எது எது அப்படிங்கிற மாதிரி நம்ம நோட் பண்ணிட்டு, ஸோ அந்த டிஸ்பிளே இருக்குல்ல, அந்த டிஸ்பிளே ஒட்டி பக்கத்தில் ஒரு சின்ன ரூம் இருக்கும். அந்த ரூம் கிட்ட வந்து நம்மளை கூப்பிடுவாங்க. நம்மளோட தரவரிசை எண் சொல்லி தான் வந்துட்டு கூப்பிடுவாங்க. ஸோ நம்ம போனோடனே உள்ளே போனோடனே நமக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்ல வேகன்சி இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டம் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம போஸ்ட் கோடு சொன்னோடனே செக் பண்ணிட்டு அந்த அதில் வந்து வேகன்சி இருக்கா, அவைலபிளாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஸோ அவைலபிள் இல்லைன்னா நம்மளோட நெக்ஸ்ட் ப்ரையாரிட்டி அவங்க கிட்ட சொன்னோம்னா அதில் வேகன்சி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. ஓகே, நீங்கள் இதை எடுக்கிறீங்களா அப்படின்னா ஓகே நாங்கள் எடுக்கிறோம், ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போயிட்டு ஒரு சின்ன மைக் இருக்கும். அந்த மைக்கில் வந்து நான் என்னோட பேர், என்னோட அந்த தரவரிசை எண், என்னோட ரேங்க் நம்பர் என்ன, நான் என்ன டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம வெளியே வந்துடணும். ஓகேவா? ஸோ வெளியே வந்துட்டு பக்கத்தில் வந்து நம்மளை வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அந்த அலாட்மெண்ட் ஆர்டர் வரணும்ல. ஸோ அதுவுமே வந்து பார்த்துட்டோம்னா நமக்கு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஸோ பேர் சொல்லி கூப்பிட்டோன்னே நம்ம போயிட்டு நம்ம அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு நேராக வெளியே வந்துட வேண்டியதான். ஸோ அவ்வளோதான் வந்துட்டு ப்ராசஸ்ஸு. வெளியே வந்ததுக்கு அப்புறமா ஸோ நம்ம வந்து அந்த ஃபோட்டோ எடுக்கிறத ஏரியாவுக்கு வந்துட்டு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு அந்த ஏரியா. ஸோ இதுதான் இங்கே தான் வந்துட்டு எனக்கு அந்த இது வந்து செக் பண்ணாங்க, அந்த டேபிள் நம்பர். ஸோ முன்னாடி போய் நாங்கள் உட்காந்தோம், இங்கே வந்து செக் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி தான் வந்து லைனாக உட்கார வச்சுருந்தாங்க சர்டிஃபிகேட் வந்து வெரிஃபை பண்ணும்போது. ஸோ முன்னாடி உட்காந்துருக்க 2 பேர் வந்து ஆஃபீஸர்ஸ், இந்த பக்கம் 4 பேர் வந்து கேண்டிடேட்ஸ், இந்த மாதிரி உட்காந்துருந்தோம். ஸோ நான் எடுத்த டிபார்ட்மெண்ட் வந்து இதுதான், பிற்படுத்தப்பட்டோர் நல இயக்ககம் அப்படின்னு. இது வந்து சேப்பாக்கம் எழிலகம்ல வந்துட்டு இருக்குது. ஸோ போஸ்டிங் எங்கே இருக்கும்னு தெரியல, பட் என்னோட ஹெட் ஆஃபீஸ் வந்துட்டு இதுதான். ஸோ இதையும் நான் வந்துட்டு போய் பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்தேன். ஸோ கடைசியாக வந்துட்டு நம்ம அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கினோன்னே நமக்குன்னு நமக்காகவே இருக்க அந்த செவுரு, ஸோ செவுத்துக்கிட்ட நின்றுட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நாங்கள் ஃபேமிலியோட கிளம்பிட்டோம். ஓகேங்களா? ஸோ கவுன்சிலிங் வந்து இந்த மாதிரி தான் வந்துட்டு நடந்தது. ரொம்ப ஃப்ரீயாக ரொம்ப கேஷுவலாக தான் இருந்தது. ஃபஸ்ட்டு டே போகிறனால எல்லாருக்குமே அந்த பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த பதட்டத்தெல்லாம் தாண்டி நம்ம அந்த நான் சொன்னேன் இல்லையா, TNPSC ஆஃபீஸே கோயில் மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த கடவுள்கிட்ட போயிட்டு வரம் வாங்கிட்டு வந்தால் நமக்கு ஒரு எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி அந்த வேலைக்கான தகுதி நம்மக்கிட்ட இருக்குது, இந்தாங்க இந்த வேலை உங்களுக்கு தான் அப்படின்னு சாமியே கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து இருந்தது. இந்த சந்தோஷம் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும். ஸோ எல்லாருமே வந்து முயற்சி பண்ணி நல்லா படிங்க. கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு சீட்டு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. முயற்சி பண்ணுற எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஆஃபீஸில் இந்த ஆஃபீஸில் இந்த சீட்டில் தான் நீங்கள் உட்கார போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னமே முடிவு பண்ணி வச்சிருக்க ஒரு இடம் தான். ஸோ அந்த இடத்துக்கு போகிறதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ கஷ்டப்படாமல் எந்த ஒரு பலனுமே வந்துட்டு நம்ம ஈஸியாக வந்து கிடைக்காது யாருக்குமே. ஸோ நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அந்த சீட்டுக்கு நீங்கள் ரீச் ஆவீங்க. இல்லைன்னா அவ்வளோ லேட்டாக ஆகும், நீங்கள் அந்த சீட்டில் போய் உட்காரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், சரிங்களா? ஸோ முயற்சி பண்ணி எல்லாரும் நல்லா படிங்க. எல்லாருமே இதே மாதிரி கவுன்சிலிங் போயிட்டு உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து நீங்களும் வந்து வேலையில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you.